வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் period டிலே மாத்திரை அல்லது period ரெகுலேட்டிங் மாத்திரை பற்றி பேசப் போகிறேன். அதாவது நார் எத்திஸ்டெரோன். இதோட பிராண்ட் நேம்ஸ் தான் Regestrone மற்றும் Primolut n. இன்றைய வீடியோவில் நான் பேசப்போவது Regestrone மாத்திரை என்றால் என்ன, அதை எப்படி சாப்பிட வேண்டும், சரியான டோஸ் எது, இதன் நன்மைகள் மற்றும் பக்க விளைவுகள் என்ன. அப்படின்னா முதல்ல பார்ப்போம், Norethisterone மாத்திரை என்றால் என்ன. இது பீரியட்ஸை தாமதப்படுத்த டாக்டர்கள் பரிந்துரை பண்ற முக்கியமான மாத்திரை. ஆனால் முக்கியமா நினைவில் வையுங்க, இது கருக்கலைப்பு மாத்திரை இல்லை. இது பீரியட்ஸை தாமதப்படுத்த மட்டுமே உதவும். சில சமயம் டாக்டர் உங்களுக்கு period ரெகுலேட் பண்ண இதை எழுதி தருவாங்க. அதாவது இது பீரியட்ஸை தாமதப்படுத்தவும் சிலருக்கு period ரெகுலர் ஆவதற்கும் உதவும். இதன் டோஸ் என்ன? இதன் டோஸ் உங்கள் தேவைக்கு ஏற்ப அல்லது உடல் நிலைக்கு ஏற்ப மாறும். சில சமயம் நாளுக்கு 3 மாத்திரை, சில சமயம் 2 மாத்திரை, இப்படி டாக்டர்ஸ் எடுத்துக்க பரிந்துரைப்பாங்க. நீங்கள் இதை period தாமதப்படுத்த சாப்பிடணும்னா உங்கள் period ஆரம்பிக்கிற தேதிக்கு 2 நாள் முன்பே தொடங்கணும். எவ்வளவு நாள் தாமதப்படுத்தணுமோ அவ்வளவு நாள் வரை தொடரலாம். ஆனால் 7 முதல் 8 நாட்களுக்கு மேல் எடுக்காதீங்க. அதை கடந்து எடுத்தா உடலுக்கு பக்க விளைவுகள் ஏற்படும். நீங்கள் 7வது நாளில் நிறுத்தினீங்கன்னா 7 முதல் 10 நாளுக்குள் period வரும். அதாவது மொத்தம் 17 நாள் வரை தாமதம் ஆகலாம். அதனால நீங்க சரியான கணக்கு பார்த்து எடுத்துக்கணும். டாக்டர் உங்களுக்கு இதை period ரெகுலேட் பண்ண சொல்லியிருந்தால் அவருடைய ஆலோசனைப்படி மட்டும் எடுத்துக்கணும். ஏன்னா அதற்கான டோஸ் மற்றும் கால அளவு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடலாம். அடுத்தது இதன் நன்மைகள் என்ன? இதன் முக்கிய நன்மை: 1. period தாமதப்படுத்த உதவும். 2. period ரெகுலர் ஆவதற்கும் உதவும். 3. சில சமயம் முகத்தில் பிம்பிள், முகப்பரு, ஹார்மோன் சிக்கல் அல்லது period சமயம் கடுமையான வயிற்று வலி இருந்தா டாக்டர் இதை எழுதித் தருவாங்க. இதை சாப்பிட்டால் அந்த பிரச்சனைகள் சில அளவுக்கு குறையும். அடுத்தது இதன் பக்க விளைவுகள். சிலருக்கு வாந்தி உணர்வு, தலைவலி, மயக்கம் மாதிரி சாதாரண பக்க விளைவுகள் வரலாம். நீங்கள் 5 நாட்களுக்கு எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் நாளிலேயே இந்த அறிகுறிகள் வந்தால் உடனே நிறுத்திடணும். மேலும் இதை தொடர்ந்து மாதந்தோறும் எடுத்துக்கிட்டே இருந்தா மாதவிடாய் சுழற்சி பாதிக்கப்படலாம். அதனால மிகச் சாதாரணமா அடிக்கடி எடுத்துக்கொள்வது தவறு. இதுதான் Norethisterone அதாவது Regestrone மற்றும் Primolut n மாத்திரை பற்றிய முழு விவரம். நீங்க இதை போல பெண்கள் ஆரோக்கியம் தொடர்பான இன்னும் வீடியோக்களை பார்க்கணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. ஏதாவது கேள்விகள் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க.